அதை மீண்டும் சொல்றேன் நாங்க ஒண்ணு உங்க அப்பா கூட்டா காசை கேட்கல கேட்கற மாதிரி கேட்டதான் அவன் விழு நாங்க ஒண்ணு உங்க கிட்ட பிச்சையோ கடனோ கேட்கல தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாட்டு மாணவர்கள் அவங்களுடைய பெற்றோர்கள் கட்டின வரி பணத்துல இருந்தா எங்களுடைய உரிமையை தான் நாங்க கேட்கிறோம் எங்களுக்கு சேர வேண்டிய நிதி உரிமையை தாங்கன்னு உரிமையோட கேட்கிறோம் ஒன்றிய அரசுக்கு ஒன்றை நான் சொல்லிக் கொள்கின்றேன் தமிழ்நாட்டு அரசையும் சரி தமிழ்நாட்டு மக்களையும் சரி நீங்கள் ஒருபோதும் மிரட்டி பணிய வைக்க முடியாது அரசியலுக்காக தன் மும்மொழி கொள்கையை ஏத்துக்க மாட்டேங்குதுன்னு சொல்றாங்க ஒன்றிய அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்களே சொல்கிறார் அரசியலுக்காக நான் பண்றோம் அப்படின்னு நான் அவருக்கு ஒன்றை குறிப்பிட விரும்புகின்றேன் எங்களுக்கு அரசியல் எல்லாம் இரண்டாவது தான் எங்களுக்கு முதல்ல எங்களுடைய மொழி உணர்வு இன உணர்வு அதை நீங்கள் புரிந்து வேண்டும் ராஜஸ்தானி பிஹாரி மொழிகள் எல்லாம் இந்த மொழிகளை எல்லாம் ஹிந்தி மெதுவாக நுழைந்து மாநில மக்கள் படிக்கிறாங்க படிக்கிறாங்க ஆங்கிலமும் இந்தியும் தாய்மொழிய படிச்சாங்க அதை தான் மற்ற மாநிலங்கள் இந்தியை ஏத்துக்கிட்டு இருக்கு மும்மொழி கொள்ளையை ஏத்துக்கிட்டு நம்முடைய ஒன்றிய அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் சொல்லிட்டு இருக்கிறார் நாமளும் இந்தியை ஏத்துக்கிட்டோம்னா நம்முடைய தாய்மொழி தமிழ் மொழியை விரைவில் இழந்துருவோம் இதை விட தமிழ்நாட்டிற்கு ஒரு தீங்கினை துரோகத்தை யாராலும் செய்ய முடியாது இதற்கு முன்பு ஆட்சி செய்த அடிமைகள் வேற நீங்க நீட்டின இடத்துல கையெழுத்து போடுவாங்க நிதி வேணும்னா எந்த இடத்துலயும் கையெழுத்து போடுவாங்க பாசிசல் நீட்டிய கை காகிதத்துல கையெழுத்து போட இது ஒண்ணும் அடிமை அரசு அல்ல முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் மகத்தான தலைவரால வழி நடத்தப்படுகின்ற சுயமரியாதை உள்ள திராவிட மாடல் அரசு நம்முடைய கழக அரசு நம்முடைய உரிமைகளுக்கு அவங்க மதிப்பளிக்க வேண்டும் இல்லைன்னா தமிழ்நாடு இன்னொரு மொழி போரை சந்திக்கவும் தயங்காது இந்த நேரத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் ஒரு வேண்டுகோள் இந்த பிரச்சனையை வச்சு அரசியல் செய்யறதோ அவதொரு பரப்புறதோ தயவு செய்து கைவிட்டுட்டு தயவு செய்து எங்களோடு இணைஞ்சு நீங்களும் குரல் கொடுங்க வீதிக்கு வாங்க கட்சி பேர்ல அண்ணாவையும் திராவிடத்தையும் வச்சுக்கிட்டு தயவு செஞ்சு ஒதுங்கி நிக்காதீங்க வேடிக்கை பார்க்காதீங்க கட்சி எல்லைகளுக்கு அப்பாற்பட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் ஓரணில் நின்று மும்மொழி கொள்கையை நாம் எதிர்த்தாக வேண்டும் தலைவருடைய அனுமதியோடு சொல்கின்றேன் விரைவில் இந்த ஆர்ப்பாட்டம் போராட்ட களமாக மாகும் இன்றைக்கு சென்னையில ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கின்றோம் விரைவில் தமிழ்நாடு முழுவதும் அது போராட்டமாக மாறுவதும் மாறாததும் ஒன்றிய அரசு பாசிச பாஜக அரசு கைகள் உள்ள இருக்கிறது ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்களே சென்ற முறை நீங்கள் தமிழர்களுடைய உரிமையெல்லாம் பறிக்க முயற்சிக்கும்போது போது தமிழ்நாட்டு மக்கள் உங்களை கோ பேக் மோடினு சொல்லி துரத்தி அடிச்சாங்க மீண்டும் அதை தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட முயற்சி செய்யலாம் இந்த முறை இந்த முறை கோ பேக் மோடி கிடையாது இந்த முறை கெட் அவுட் மோடி என்று சொல்லி உங்களை துரத்துவார்கள் தமிழர்கள் சாதாரண ஒரு திமுக தொண்டனாக சுயமரியாதையோடு தொண்டர்கள் ஒருவனாக தமிழர்கள் ஒருவனாக கலந்து கொண்டு இருக்கின்றேன் இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடு கொந்தடிச்சிட்டு இருக்கு தமிழர்கள் நாம் எப்பொழுதுமே அன்புக்கு கட்டுப்பட்டவர்கள் எந்த காலத்திலும் அடக்குமடைக்கு பயப்பட மாட்டோம் அஞ்ச மாட்டோம் எந்த காலத்திலும் அடக்குமறைக்கு நாம் அடிபணைய மாட்டோம் இது ஒன்றிய பாஜக அரசுக்கு புரியணும் இந்த மிகப்பெரிய அனைத்து கட்சி ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கு தலைநகர் சென்னையில் நடத்திக்கிட்டு இருக்கிறோம் தமிழ்நாட்டுக்கு எதிரான ஒன்றிய அரசுடைய பாசிச போக்கை கண்டித்து இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் ஒரே மேடையில் இன்றைக்கு கூடியிருக்கின்றோம் இன்று எனக்கு முன்பு பேசிய கண்டன உரையாற்றிய நம்முடைய இந்தியா கூட்டணி கட்சியை சேர்ந்த அனைத்து தலைவர்களுக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் எதற்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் சமீபத்தில் ஒன்றிய அரசு தாக்கல் செஞ்ச எந்த ஒரு திட்டமும் ரூபாய் கூட காசு ஒதுக்கல இன்னும் சொல்ல போனா தமிழ்நாடு பெயர் கூட நம்முடைய பெயருடைய பெயரை கூட ஒரு முறை கூட உச்சரிக்கப்படவில்லை பட்ஜெட் உரையில் இடம்பெறவில்லை அது மட்டும் இல்ல சென்ற டிசம்பர் மாதம் தமிழ்நாட்டில் சென்னை மாவட்டம் பல்வேறு மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டுச்சு பெங்கல் புயல் பெங்கல் புயல் பாதிப்பிற்கு ஆறாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு கோடி ரூபாயை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நிவாரணமாக கொடுக்கணும்னு ஒன்றிய அரசு கிட்ட வலியுறுத்தி கேட்டார்கள் ஆனால் ஒன்றிய அரசுக்கு நம்ம கொடுத்த நிதி எவ்வளவு வெறும் தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய் மட்டும்தான் தந்துச்சு அதுவும் பாத்தீங்கன்னா ஸ்டேட் டிசாஸ்டர் ஒவ்வொரு ஆண்டும் ஒன்றிய அரசு மாநில அரசுக்கு கொடுக்க வேண்டிய நிதி மழை பெஞ்சாலும் பெயாட்டி கொடுக்க வேண்டிய நிதி ஒன்றிய அரசு தன்னுடைய கஜானாவிலிருந்து ஒரு பைசா கூட ஒன்று தமிழ்நாடு அரசுக்கு கொடுக்கவில்லை இப்பொழுது இந்திய ஏற்காத காரணத்தால தமிழ்நாட்டுடைய கல்வித்துறைக்கு பள்ளி கல்வித்துறைக்கு வர வேண்டிய கொடுக்க வேண்டிய ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய இரண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூறு கோடி ரூபாயை ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டுக்கு கொடுக்காம உத்தரப்பிரதேசம் குஜராத் போன்ற மாநிலங்களுக்கு அதை பிரிச்சு கொடுத்துருக்கு அதோட ஒரு படி மேலே போய் மும்மொழி கொள்கை ஏற்றுக்கிட்டால் தான் தமிழ் நாட்டுக்கான அந்த நிதியை தர முடியும்னு வெளிப்படையாகவே ஒன்றிய கல் கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் இருக்கிறார் நாங்கள் ஒன்றும் ஏற்கனவே சொன்னதுதான் அதை மீண்டும் சொல்கிறேன் நாங்கள் ஒன்றும் உங்கள் அப்பாவுட்டான் காசை கேட்கல கேட்கற மாதிரி கேட்டதான் அவங்க காதில் நாங்க ஒண்ணு உங்ககிட்ட பிச்சையோ கடனோ கேட்கல தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாட்டு மாணவர்கள் அவங்களுடைய பெற்றோர்கள் கட்டின வரி பணத்தில்தான் எங்களுடைய உரிமையை தான் நாங்கள் கேக்கிறோம் எங்களுக்கு சேர வேண்டிய நிதி உரிமையை தாங்கன்னு உரிமையோட கேட்கிறோம் ஒன்றிய அரசுக்கு ஒன்றை மட்டும் நான் சொல்லிக் கொள்கின்றேன் தமிழ்நாட்டு அரசையும் சரி தமிழ்நாட்டு மக்களையும் சரி நீங்கள் ஒருபோதும் மிரட்டி பணிய வைக்க முடியாது இது திராவிட மண் இது பெரியார் மண் இது பேரறிஞர் அண்ணாவால் முத்தமிழர் கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்டு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களால் வழிநடத்தப்படுகின்ற சுயமரியாதை மண் என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக ஒன்றிய அரசுக்கு நான் மீண்டும் மீண்டும் அழுத்தம் திருத்தமாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் கடந்த நூற்றாண்டுகள்ல நூறாண்டுகள்ல தமிழ்நாட்டில் நடந்த மிகப்பெரிய போராட்டங்கள் எல்லாமே இரண்டு முக்கியமான விஷயத்திற்காக நடந்தது ஒன்று கல்விக்காக மற்றொன்று ஹிந்தி திணிப்பா இந்தி திணிப்புக்கு எதிராக நடந்தது இன்றைக்கு நம்முடைய கல்விக்கும் இருமொழி கொள்கைக்கும் ஆபத்து வந்திருக்கு ஹிந்தியை நாம் ஏத்துக்கிட்ட ஆகணும்னு விடா பிடியா வீம்பா அவங்க சுத்திட்டு இருக்கிறாங்க இந்தியை திணிச்சு தமிழ்நாட்டுக்குள்ள திணிச்சு தமிழ்நாட்டுடைய வரலாற்றை பண்பாட்டை தனித்துவத்தை அழிக்கலாம்னு நினைக்கிறாங்க இதன் மூலம் தமிழர்களை இரண்டாவது குடிமக்களாக மாற்றலாம்னு பாசிஸ்ட பாஜக அரசு முயற்சி செஞ்சிட்டு இருக்கு இன்றைக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த பல பேர் வெளிநாடுகளில் சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸாக மருத்துவர்களாக டாக்டர்ஸாக உலகத்துடைய பல்வேறு மூலைகளில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க இஸ்ரோவோட தலைவர்களாக திட்ட இயக்குநர்களாக விஞ்ஞானிகளாக உலகம் முழுவதும் புகழோடு பெருமையோடு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க இவங்கள பெரும்பாலானோர் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் தமிழ்நாட்டுல அரசு பள்ளியில அரசு பாடத்திட்டத்தை இருமொழி கொள்கையில கட்டுறவங்க தான் இன்றைக்கு கல்வியில தமிழ்நாடு எவ்வளவோ சாதனைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கு அதுக்கு ஒன்றிய அரசு கூப்பிட்டு தமிழ்நாட்டை ஊக்கப்படுத்த பாராட்ட கூட வேணாம் நம்மள டிஸ்டர்ப் பண்ணாம இருக்க வேணும்னு சொல்லி நீங்க நியாயமா தர வேண்டிய நிதியை கொடுங்க நமக்கு வர வேண்டிய நிதி உரிமையை கேட்டா என்ன சொல்றாங்க பாஜகவை சேர்ந்தவங்க தமிழ்நாடு அரசு இந்தியா கூட்டணி அரசியலுக்காக தன் மும்மொழி கொள்கையை ஏத்துக்க மாட்டேங்குதுன்னு சொல்றாங்க ஒன்றிய அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்களே சொல்கிறார் அரசியலுக்காக நான் பண்றோம் அப்படின்னு நான் அவருக்கு ஒன்றை குறிப்பிட விரும்புகின்றேன் எங்களுக்கு அரசியல் எல்லாம் இரண்டாவது தான் எங்களுக்கு முதல்ல எங்களுடைய மொழி உணர்வு இன உணர்வு அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் மொழி போர் தியாகிகள் தாளமுத்துவம் நடராஜனும் அரசியலுக்காக விடல தங்களுடைய தமிழ் மொழியை காக்கணும்னு விட்டவங்க கீழப்பழு சின்னச்சாமி அரசியலுக்காக சாகவில்லை இந்தி திணிப்பை எதிர்த்து தனக்குத்தானே தீயை வைத்துக் கொண்டு இறந்தவங்க எங்க தமிழ்நாட்டுக்காரங்க இந்தி திணிப்பை எதிர்த்து எத்தனையோ பேர் தமிழ்நாட்டில் இறந்திருக்கிறாங்க இதையெல்லாம் மறந்துட்டு உங்களுடைய மிரட்டலுக்கு நாங்கள் அடிபடுவோம் நினைச்சீங்கன்னா அது உங்களுடைய கனவுல கூட நடக்கிறது இன்றைக்கு ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் சொல்றார் பிற மாநிலங்கள் எல்லாம் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது தமிழ்நாடு மட்டும் ஏன் பிரச்சனை அப்படின்னு கேட்கிறார் இந்தியை ஏற்றுக்கிட்ட பல மாநிலங்கள் இன்றைக்கு தங்களுடைய தாய்மொழியை எழுந்து நிற்கிறத நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் உதாரணத்திற்கு ராஜஸ்தானுடைய தாய்மொழி ராஜஸ்தானி இப்படி பல மாநிலங்களுக்கு ஒவ்வொரு தாய்மொழி இருக்கு ராஜஸ்தான் ராஜஸ்தானி பீகார் மாநிலத்திற்கு பீகாரி ஹரியானாவுடைய தாய்மொழி ஹரியான்வி உத்தரப்பிரதேசத்துடைய தாய்மொழி போஜ்புரி இந்த மொழிகளெல்லாம் இன்னைக்கு கிட்டத்தட்ட அழிஞ்சு போயிருக்கு இதற்கு காரணம் அங்கெல்லாம் ஹிந்தி நுழைந்ததுதான் ராஜஸ்தானி பிஹாரி போஜ்புரி ஹரியானி மொழிகள் எல்லாம் இந்த மொழிகளையெல்லாம் ஹிந்தி மெதுவாக நுழைந்து விழுங்கிடுச்சு அந்த மாநில மக்கள் ஹிந்தியை படிக்கிறாங்க ஆங்கிலமும் படிக்கிறாங்க ஆனா அவங்களுடைய தாய்மொழிய மூணாவது மொழியா படிச்சிட்டு இருக்கிறாங்க அதைத்தான் மற்ற மாநிலங்கள் இந்தியை ஏத்துக்கிட்டு இருக்கு மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டுன்னு நம்முடைய ஒன்றிய அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் சொல்லிட்டு இருக்கிறார் நாமளும் இந்தியை ஏத்துக்கிட்டோம்னா நம்முடைய தாய்மொழி தமிழ் மொழியை விரைவில் இழந்துடுவோம் விட தமிழ்நாட்டிற்கு ஒரு தீங்கினை துரோகத்தை யாராலும் செய்ய முடியாது இதற்கு முன்பு ஆட்சி செய்த அடிமைகள் இடத்துல கையெழுத்து போடுவாங்க நிதி வேணும்னா எந்த இடத்துலையும் கையெழுத்து போடுவாங்க நீட்டிய காகிதத்திலெல்லாம் கையெழுத்து போட இது ஒன்றும் அடிமை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் மகத்தான தலைவரால் சுயமரியாதை உள்ள திராவிட மாடல் அதனால் தான் நம்முடைய தமிழ்நாடு தமிழ்நாடு அரசு என்றைக்கும் மும்மொழி கொள்கை ஏற்காது தமிழ்நாட்டில் எப்பொழுதும் இருமொழி கொள்கை மட்டுமே இருக்கும் முதலமைச்சர்கள் மீண்டும் மீண்டும் ஆகவே நான் மீண்டும் மீண்டும் இந்தியை திணிக்காதீர்கள் முயற்சி செய்யாதீங்க தமிழ்நாட்டுக்கு நியாயமா கொடுக்க வேண்டியதை கொடுங்கன்னு கேட்கிறோம் நீங்க கொடுக்கறதை விட்டுட்டு இப்படியே மிரட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் தமிழர்கள் நாங்க எங்களுக்கு எப்படி எடுக்கணும் அப்படிங்கறது தெரியும் அந்த நிலைமைக்கு எங்களை விட்டுறாதீங்க என்பதை மட்டும் இங்கே நான் எச்சரியாக கூறிக்கொள்கின்றேன் நாங்கள் இந்திய அரசியல் சட்டத்தை மதிக்கின்றோம் ஜனநாயகத்தை மதிக்கின்றோம் அதனால்தான் எங்கள் உரிமைக்காக ஜனநாயக வழியில இன்றைக்கு குரல் கொடுக்கின்றோம் நம்முடைய இந்த குரல் ஒன்றிய பாசிச அரச ஒன்றிய பாஜக அரசினுடைய காதுகள்ல விழ வேண்டும் நம்முடைய உரிமைகளுக்கு அவங்க மதிப்பளிக்க வேண்டும் இல்லைன்னா தமிழ்நாடு இன்னொரு மொழி போரை சந்திக்கவும் தயங்காது இன்னைக்கு நாம் எதிர்கொண்டிருக்கிற பிரச்சனை வெறும் இந்த அரசினுடைய பிரச்சனை கிடையாது வெறும் பிரச்சனை கிடையாது வெறும் தனிப்பட்ட பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருடைய பிரச்சனை கிடையாது வெறும் இங்கே வந்திருக்கக்கூடிய குரல் கொடுத்திருக்கக்கூடிய தோழமை கட்சி தலைவர்களுடைய இயக்கங்களுடைய பிரச்சனை மட்டும் கிடையாது ஒவ்வொரு தமிழ்நாட்டு மாணவனுடைய பிரச்சனை எதிர்காலம் தமிழ் மொழி சம்பந்தப்பட்ட தமிழுடைய எதிர்காலம் பிரச்சனை ஆகவே இந்த ஆர்ப்பாட்டம் நம்முடைய பிள்ளைகளுக்கான ஆர்ப்பாட்டம் நம்முடைய மாணவர்களுக்கான ஆர்ப்பாட்டம் நம்முடைய உரிமைக்கான ஆர்ப்பாட்டம் இந்த நேரத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் ஒரு வேண்டுகோள் இந்த பிரச்சனையை வச்சு அரசியல் செய்யறதோ அவதூறு தயவு செய்து கைவிட்டு எங்களோடு இணைந்து நீங்களும் குரல் கொடுங்க வீதிக்கு வாங்க கட்சி பேர்ல அண்ணாவையும் திராவிடத்தையும் வேடிக்கை பார்க்காதீங்க கட்சி எல்லைகளுக்கு அப்பாற்பட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் ஓரணில் நின்று மும்மொழி கொள்கையை நாம் எதிர்த்தாக வேண்டும் இன்னைக்கு சிலர் புதிய கல்வி கொள்கை நியூ எஜுகேஷன் பாலிசியில சில கண்ணுக்கு தெரியாத நன்மைகள் இருக்குன்னு ஒன்றிய அரசே கொண்டு வரும்போது போது பல மாநிலங்கள் ஏத்துக்கிட்டும் போது தமிழ்நாடு மட்டும் ஏன் ஏத்துக்கிறது என்ன தப்புன்னு கேட்கிறாங்க இதற்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இதற்காக ஒரு பதில் சொல்லியிருக்கிறார் பேர் பேரறிஞர் அண்ணா சொன்னது மாடியிலிருந்து பூக்களும் குப்பைகளும் கொட்டப்படலாம் உயர்ந்த இடத்திலிருந்து விழுகிறதுங்கிறதுக்காக எதை வேண்டாலும் எதை வேண்டுமானாலும் எல்லாரும் ஏற்பார்கள் என்று நினைக்கக்கூடாது என்று என்று எப்ப சொன்னார் பேர் இருக்கிறேன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளை சொல்லியிருக்கிறார் அது இன்றைக்கும் பொருந்தும் ஒன்றிய அரசு உயர்ந்த இடத்துல இருக்கிறத நினைச்சுக்கிட்டு புதிய கல்விக் கொள்கை மும்மொழி கொள்கை குப்பையே நம்ம மேல கொட்ட பாக்குறாங்க அதை ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்கள் அனுமதிக்க கூடாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் இரண்டு பேரை நாம் பலி கொடுத்தோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நடந்த மொழி போராட்டத்தில் நூற்று கணக்கான இளைஞரைகளை உயிர்த்தியாக செஞ்சாங்க இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டும் மீண்டும் இந்தியை திணிக்க முயற்சிக்கிறாங்க நாங்கள் நூறு பேர் அல்ல ஆயிரக்கணக்காரர் உயிரை கொடுத்து தமிழை காக்க எங்கள் உரிமைகளை காக்க உயிரையும் விட தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன் எனவே இதில் தயவு செய்து உங்கள் அரசியல் நுழைக்காதீங்க எங்கள் குழந்தைகளுடைய கல்வியோடும் தமிழ் மொழியோடும் தயவு செய்து விளையாடாதீங்க குழந்தைகளுடைய கல்விக்காக ஒதுக்க வேண்டிய நிதியை உடனடியாக எந்த நிபந்தனையும் இன்றி தயவு செய்து ஒதுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன் அதே போல தமிழ்நாட்டு குழந்தைகளுடைய கல்விக்கான நிதி உரிமையை கேட்டு இன்றைக்கு ஆர்ப்பாட்டத்தை துவங்கி இருக்கின்றோம் விரைவில் நிதி வழங்கவில்லை என்றால் இந்த ஆர்ப்பாட்டம் தலைவருடைய அனுமதியோடு சொல்கின்றேன் விரைவில் இந்த ஆர்ப்பாட்டம் போராட்ட களமாக மாகும் இன்றைக்கு சென்னையில் ஆர்ப்பாட்டத்தை நடத்த விரைவில் தமிழ்நாடு முழுவதும் அது போராட்டமாக மாறுவதும் மாறாததும் ஒன்றிய அரசு பாசிச பாஜக அரசு கைகள் உள்ள இருக்கிறது ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்களே சென்ற முறை நீங்கள் தமிழர்களுடைய உரிமையெல்லாம் பறிக்க முயற்சிக்கும்போது போது தமிழ்நாட்டு மக்கள் உங்களை கோ பேக் மோடினு சொல்லி துரத்தி அடிச்சாங்க மீண்டும் அதை தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட முயற்சி செய்யலாம் இந்த முறை மோடி கிடையாது இந்த முறை கெட் அவுட் மோடி என்று சொல்லி உங்களை தமிழர்கள் எனவே இந்த ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் மீண்டும் ஒன்றிய அரசு கிட்ட நான் சொல்வதெல்லாம் ஆர்ப்பாட்டம் இது வெறும் துவக்கம் தான் இதோட முடிவு தொடர்ச்சி உங்களுடைய கைகள் இருக்கிறது கூறிக்கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்த ஒன்றிய சென்னை ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர்களுக்கும் கலந்து கொண்ட அனைத்து நம்முடைய இந்தியா கூட்டணியைச் சேர்ந்த மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியைச் சேர்ந்த அனைத்து இயக்கத்துடைய தலைவர்களுக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த வாய்ப்பு அளித்த எனக்கு கழக தலைவர்களுக்கு முதலமைச்சர்களுக்கு நன்றி தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்